வணக்கம், இது தமிழ் ஒண்டர் சேனல். இன்று நாம் பார்க்க இருப்பது என்னன்னா, நம்ம அதிகமாக சாப்பிட்டா நமக்கு என்னென்ன விளைவுகள்லாம் ஏற்படும் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நாம் சாப்பிட ஆரம்பித்ததும் நமது உடலில் ஜீரண உறுப்பு வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். ஜீரண உறுப்பு என்ன வேலை செய்யும் என்றால், இது நாம் உண்ணும் உணவை செரிக்க செய்ய உதவுகிறது. இந்த செரிக்கும் பாதையானது நீண்ட குழாய் போன்று இருக்கும். அதாவது நமது உடலின் வாயிலிருந்து தொடங்கி கழுத்து வழியாக சென்று நமது உடலின் வயிற்று பகுதிக்கு இந்த உணவானது செல்கிறது. இதைத்தான் நாம் உணவு பாதை என்று சொல்கிறோம். இந்த உணவு பாதையில் வாய், உணவு குழாய், வயிறு, சிறுகுடல் மற்றும் பெருங்குடல் போன்ற ஜீரண உறுப்புகள் இருக்கும். இதில் நாம் உண்ணும் உணவு உணவு குழாய் வழியாக சென்று வயிற்றில் இறங்கும் போது அங்கு சுரக்கும் அமிலம் அந்த உணவை செரிக்க செய்கிறது. மேலும் அங்கு செல்கின்ற உணவு குழாய் சுற்றியுள்ள இரத்த நாளங்கள் உறிஞ்சிக் கொள்கின்றன. எனவேதான் நாம் அதிகமாக சாப்பிடும் போது அந்த சாப்பாட்டை செரிக்க செய்ய அதிக அளவு இரத்தம் தேவைப்படுகிறது. இந்த இரத்தத்தை நம் உடலில் இருந்து எடுத்துக்கொள்கிறது இது. இதனால் நம் உடலில் உள்ள மூளை மற்றும் இதயத்திற்கு குறைவான இரத்தமே செல்கின்றன. இதனால் நமக்கு மந்த நிலை ஏற்பட வாய்ப்பு அதிகம் மற்றும் ஒரு சிலருக்கு மாரடைப்பும் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் உண்டு. நீங்கள் குண்டாக இருப்பதற்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். அதாவது நீங்கள் சாப்பிட்டு தூங்குவதால் தான் குண்டாக இருக்கிறீர்கள் என்று நினைப்பது நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நீங்க சாப்பிட்டு தூங்குவதால் தான் நீங்க குண்டாவது இல்லை. நீங்க அதிக அளவு சாப்பிட்டாலே உங்களுக்கு தூக்கம் வரும். இதனாலதான் நீங்க குண்டாக இருப்பதற்கு இது ஒரு காரணம். அதிக அளவு நாம் உணவு சாப்பிடாம நமக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் உணவை சாப்பிட்டு விட்டு நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோகளை நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை subscribe செய்யுங்கள்.